இந்த கோலி சோடா குடிக்கிறதுல எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரியாம கொஞ்சம் இல்லைன்னா நானே சிக்கி இருப்பேன். என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம மிஸ்டர் டிரைவர் சேனலை யூடியூப்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிடுங்க. கண்ணாடி பாட்டில்ல சோடா வாங்கி குடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. பிளாஸ்டிக் பாட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை. நான் இதுக்கு முன்னாடி சோடா நிறைய கண்ணாடி பாட்டில் தான் குடிச்சிருக்கேன். பிளாஸ்டிக் பாட்டில் இன்னைக்கு தான் முதல் முறையா குடிக்கிறேன். முதல் முறையா குடிச்ச அன்னைக்கே பிரச்சனை. நேத்து ஞாயிற்றுக்கிழமை ஆச்சேன்னு சொல்லிட்டு அசைவம் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு சரி ஒரு சோடா குடிப்போமேன்னு சொல்லிட்டு சோடா வாங்கினேன். பாருங்க, ஒரு பாட்டில் குடிச்சே முடிச்சிட்டேன். வீடியோ போடுறதுக்காகவே இன்னொரு பாட்டில் வாங்கியிருக்கிறேன். பிராண்டு பேரை காட்டலான்னு கோச்சிக்காதீங்க. பிராண்டு பேர் வேற வேறையா இருந்தாலும் அவங்களோட கான்செப்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அது கம்பெனிக்காரங்களுக்கு புரிஞ்சாலும் சரி, இல்லை வாங்கி சாப்பிட்ற நம்ம போல ஆளுங்களுக்கு புரிஞ்சாலும் சரி, அது புரியணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ. ஏன்னா இதை பெரிய ஆளுங்க மட்டும் குடிக்கிறது இல்ல, பெரிய ஆளுங்களே சில நேரம் ஏமாறும் போது சின்ன குழந்தைங்களும் வாங்கி குடிக்கிறாங்க. அவங்களாம் எந்த மூளைக்கு? இப்ப பாருங்க, இந்த கோலி சோடா உடைக்காம இருக்கு. இப்ப உங்க கண்ணு எதிர்க்கவே உடைக்கிறேன். சோடாவை உடைச்சி குடிக்கும் போது இங்க பாருங்க, ஒரு முக்கா பாகம் வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம வெளியே வந்துருது. இங்க பாருங்க, கோலி இவ்வளவுதான் இருக்கு. குடிச்சிட்டே இருக்கும் பாருங்க. இங்க பாருங்க, பாதி சோடா இருக்கும்போது அந்த கோலி வந்து மூடியில் அடைச்சிக்குது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம என்ன பண்ணுவோம், மூடியில் அடைச்சிக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து மூடி கலட்டுற டைப் சோடா. இங்க பாருங்க, மூடியை கலட்டியாச்சு. இப்ப குடிக்கும் போது என்ன நடக்குதுன்னு பாருங்க. இங்க பாருங்க, கோலி, இந்த கோலி சோடால இருக்கிற கோலி வாய்க்குள்ள போயிடுது. கொஞ்சம் உஷாரா குடிக்கிறவங்க பரவாயில்ல, எதுவும் தெரியாம ஒரு அவசரத்துலயோ ஆத்திரத்திலயோ இல்ல விஷயம் தெரியாத குழந்தைங்க குடிக்கும் போது இது உள்ள போக வாய்ப்பு இருக்கு. நான் யாரையும் குத்தம் சொல்றதுக்காக இந்த வீடியோ போடல. இந்த பாட்டில் தயாரிக்கிறவங்க கண்ணுக்கு போயிட்டு இந்த வீடியோ இந்த சோடா தயாரிக்கிறவங்க கண்ணுக்கு பட்டு இந்த கோலி எப்படியாவது வெளியே வராத அளவுக்கு பாட்டில தயாரிச்சிங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். அதே மாதிரி சோடா வாங்கி குடிக்கிற உங்க எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்க. குடிக்கும் போது கொஞ்சம் உஷாரா குடிக்கட்டும். தூக்கி குடிக்கும் போது ஒரு பாட்டில் இல்ல ரெண்டு பாட்டிலுமே செக் பண்ணலாம். ஜூஸ் காலி பண்ணிட்டேன், தூக்கி குடிக்கும் போது கோலி வெளியே வருதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணலாம். பாருங்க பாருங்க, ரெண்டு கோலியுமே வந்துச்சு. இது வாய்க்குள்ள போய் வாயை விட்டு உள்ள போகாத இருக்கிற வரைக்கும் ஓகே. ஒருவேளை வாய்க்குள்ள போனா எத்தனை பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும் நீங்களே சொல்லுங்க. கண்ணாடி பாட்டில்ல சோடா வாங்கி குடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இல்லாம இருந்துச்சு. பிளாஸ்டிக் பாட்டில் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை. நான் இதுக்கு முன்னாடி சோடா நிறைய கண்ணாடி பாட்டில் தான் குடிச்சிருக்கேன். பிளாஸ்டிக் பாட்டில் இன்னைக்கு தான் முதல் முறையா குடிக்கிறேன். முதல் முறையா குடிச்ச அன்னைக்கே பிரச்சனை.